அன்பிற்கினிய புறா வளர்ப்பு ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போவது என்னவென்றால், புறா வளர்ப்பில் புறா கண் பற்றியானது. புறா வம்சாவளியை மட்டுமே நான் பார்ப்பேன் என்று அடம்பிடிப்பவர்களுக்கு மட்டுமே இந்த பதிவு. பந்தய புறாவின் கண் கருவிழியை நாம் கண்டிப்பாக பார்த்தே ஆக வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். ஆனால் கண் கருவிழியானது வானத்தில் பறக்கும் பொழுது அதிகமான வெளிச்சத்திற்கு அது பின்வாங்கும், அதாவது சுருங்கி விரியும். இந்த நிலையை நாம் கண்டிப்பாக ஆராய வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். புறா கண் ஆனது, அதாவது கருவிழியானது வானவெளியில் பறக்கும் பொழுது சூரிய வெளி வெளிச்சத்திற்கு சுருங்கி விரியாத தன்மையில் செயல்பட்டால் கண்டிப்பாக அது பந்தயத்திலிருந்து தோற்கும் நிலைக்கே தள்ளிவிடப்படும். இதனை நாம் கவனத்தில் கொண்டு புறா கண்ணை நாம் ஆராய்ந்து பார்ப்பதே பந்தயத்திற்கு ஒரு சிறந்த யுக்தி என்று சொல்லலாம். ஆகையினால் நண்பர்களே, புறா கண் கருவிழியை நாம் ஆராய்ந்து பார்த்து அது சுருங்கி விரியக்கூடிய நிலையில் இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து நாம் பந்தயத்திற்கு தயார்படுத்துவதே சிறந்த வழி என்பதனை இங்கே கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.